சூர்யாவை சராமரியாக கேள்வி கேட்குறாங்க எல்லாருமே. சூர்யாவால் பதில் சொல்ல முடியாமல் தயங்கிட்டு நிற்கிறாரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வந்து இது இவ தான் வந்து வள்ளியோட ஃப்ரெண்டு கனகா, இவளை தூக்குனா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு அவளை அடித்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஏதாவது பண்ணிடுவேன், இப்போ சூர்யாவை தான் நீ கை காட்டணும் அந்த குழந்தையோட அப்பான்றதை, அப்போ உனக்கு நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை இழுத்துட்டு வராங்க. அப்போ அது பேர் உண்மையை சொல்லு, யார் இந்த குழந்தையோட அப்பான்றதுன்னு சொல்லும்போது கனகா வந்து வாய்க்கு அப்படியே கையை அப்படி நீட்டிகிட்டே வராங்க. அதுக்குள்ளேயே பார்த்து ராகவன், நான் தான் இது எல்லாத்துக்குமே காரணம், என்கிட்ட வேலை பார்த்த பொண்ணு தான் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தா நான் வேண்டான்னு சொல்லிட்டு அவளை வேலையை விட்டே அமுச்சிட்டேன். ஆனால் இப்போ அது மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறா ராஜலட்சுமி, என்னை மன்னிச்சிடு, இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன், சூர்யா கிட்ட சொன்னேன், சூர்யா வந்து வீட்டில் தெரிஞ்சால் எல்லாருமே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த பழி அவன் எடுத்துக்கிட்டான், நான் அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் எந்த தப்பும் பண்ணலை. சித்ராதேவி பார்த்தீங்கன்னா சூர்யா தான் இந்த தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு கனகா கிட்ட சொல்ல சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் எம்டி சீட்டு வந்து கிடைக்கும், நிரந்தரமாக வந்து சூர்யா மேலே பழி போடலான்னு சொல்லிட்டு கனகாவை வச்சு மிரட்டி இருக்கிறதா சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால சூர்யாவை பார்த்தீங்கன்னா கை காட்டுறாங்க அவங்க.